சரவணபவ.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு இந்த தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பிரத்யேகமான வீடியோ. Madurai பாண்டி முனீஸ்வரருக்கு அபிஷேகங்கள் நடக்குது. இது ரொம்ப அரிதான ஒன்று. இந்த அபிஷேகத்தை முழுமையாக பார்க்குறவங்களுக்கு காரிய தடை, நினைத்த காரியம் வெற்றியடையும், அதாவது உங்களோட தடைகள் எல்லாமே விலகும் அப்படின்னு அந்த கோயில் பூசாரி சொல்லியிருக்காங்க. அப்படி பிரதிசி பெற்ற இந்த Madurai பாண்டி முனீஸ்வரர் கோயில் எப்படி உருவானது, இந்த உருவானதுக்குண்டான காரணம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஒரு சுருக்கமாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது ஒரு 1000 ஆண்டுகள் பழமையான ஒரு விஷயம். நம்ம Madurai மண்ணை வந்து பாண்டிய மன்னர்கள் ஆண்டார்கள், நாயக்கர் ஆண்டார்கள், இப்படி இன்னும் இந்த டச்சஸ், பிரிட்டிஷ் இவங்கெல்லாம் வந்து நம்ம இந்த Madurai மண்ணை ஆண்டிருக்காங்க. அப்படி இந்த Madurai மண்ணை ஆட்சி செய்த ஒருவராக கூட இந்த பாண்டி முனீஸ்வரர் இருக்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம். அது உண்மை அல்ல. ஆனால் இந்த முனீஸ்வரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட முன்னோர்கள், அதாவது காவல் தெய்வங்களாக இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளோட முன்னோர்கள். நம்மளுடைய முன்னோர்கள் தான் நம்மளுக்கு குல தெய்வமாக இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறாங்க. அவங்களோட அருளும் ஆசையும் இருக்க போய் தான் நம்ம இந்த பிரபஞ்சத்தில், அதுவும் இந்த பூமியில் நம்ம நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அவங்க தான் நம்மளை வந்து வழி நடத்துகிறாங்க. அதாவது நம்மளோட முன்னோர்கள் குலதெய்வமாக இருந்து நம்மளை வழி நடத்துகிறாங்க. அப்படி தான் இந்த Madurai பாண்டி முனீஸ்வரரும் முன்னோர்களாக இருந்து மறைந்து ஒரு குலதெய்வமாக இன்னைக்கு அந்த Madurai யும் Madurai யை சுற்றி இருக்க மக்களையும் இன்னைக்கு பாதுகாக்கிறாரு. அவர் வந்து ரொம்ப ஒரு வீரமான ஒரு சாமி. அதாவது எல்லாருமே வந்து இந்த குலதெய்வங்களாக ஆகக்கூடியவங்க எல்லாருமே முன்ன எப்படி இருந்திருப்பாங்கன்னா, அவங்களுக்கு இறைவனோட சக்தி நிறையா அவங்களுக்கு இருந்திருக்கும். அந்த இறை சக்தி அவங்களுக்கு இருக்க போய் தான் அவங்க வந்து நம்மளுக்கு குலசாமியாக இருக்காங்க. நேர்மையாகவும் எந்த ஒரு தீய செயலும் செய்யாமல் அவங்க வந்து மறைந்து போகிறாங்க. அப்படி மறைந்து போனவங்களுக்கு தான் இறைவனோட அருள் வந்து அவங்களுக்கு கிடச்சி அவங்க நம்மளுக்கு குலதெய்வமாக மாறி இன்னைக்கு வரைக்கும் இந்த பூமியை காத்துக்கிட்டு வராங்க. அந்த மாதிரி தான் இந்த பாண்டி முனீஸ்வரர். அதாவது ஒரு 500 வருடங்களுக்கு முன்பாக ஒரு கிராமத்திலிருந்து பஞ்சம் பிழைப்பதற்காக ஒரு வயதான பாட்டி இந்த Madurai மண்ணுக்கு வந்திருக்காங்க. அந்த Madurai மண்ணில் இந்த பாட்டி வந்து ஆடுகள் மாடுகள் மேய்த்து கொண்டு தன் வாழ்க்கையை நடத்தியிருக்காங்க. அப்படி இந்த ஆடு மேய்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட பகுதி வரும்போது இந்த பாட்டி மயங்கி விழுந்து விடுவார்கள். ஏன் மயங்கினார்கள் என்ன என்று அவங்களுக்கு தெரியாது. இப்படி பல நாள் நடந்து இருக்கும்போது இவங்களுக்கு ஏதோ உடல்நிலை பிரச்சனையா, ஏன் இந்த இடத்துல வரும்போது மட்டும் நம்ம மயங்கி விழுகிறோன்னு இவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் தோன்றியிருக்கு. அந்த எண்ணம் அவங்களுக்கு இரவில் தோன்றும் போதே இந்த பாண்டி முனீஸ்வரர் அவங்களுக்கு நேரில் காட்சி கொடுத்துருக்காரு. அதாவது அந்த பாட்டியம்மாவுக்கு நேரில் காட்சி கொடுத்து, அந்த இடத்தில் உன்னை மயங்க வைத்து விளை வைத்தது நான் தான், நான் பாண்டி முனீஸ்வரர், நான் இறந்து பல காலங்களாக இந்த பூமிக்கு அடியில் சிலையாக நான் இருக்கிறேன். இந்த சிலையை நீங்கள் எடுத்து பிரதிஷ்டம் பண்ணி என்னை வழிபட்டால் உங்களோட குலங்களை நான் காப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி அவர் சொல்லும்போது இந்த பாட்டியம்மா அவர்கிட்ட கேட்டுக்கிட்டது என்னன்னா, இந்த சிலையை எடுத்து பிரதிஷ்டம் பண்ணி நான் வழிபடுவதனால் எங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டிருக்கு. அப்படி கேட்கும்போது, உங்கள் வம்சாவளிகள் இந்த கோவிலை எடுத்து நடத்தி வழிபட்டால் உங்கள் குடும்பத்தை நான் நல்லபடியாக பார்த்து கொள்வேன். இந்த கோயில் பலருக்கு குலதெய்வமாக இருக்கும். பலர் வந்து இந்த கோயிலை வழிபடுவார்கள். உங்களுடைய வர்க்கங்கள், அதாவது உங்களோட ஜென்ரேஷன் எல்லாருமே இந்த கோயிலை காலங்காலமாக அவங்க பார்த்துட்டு வந்தாங்கன்னா அவங்க எல்லாரையும் நான் நல்லபடியாக பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லி அந்த முனீஸ்வரர் வாக்கு கொடுத்துருக்காரு. அப்படி வாக்கு கொடுத்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அதை அந்த முனீஸ்வரர் காப்பாற்றுறாரு. இந்த கோயிலில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் ஏதாவது உங்களுக்குள்ளே இருந்ததுன்னா நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா சரியாயிடும். அதாவது சில பேர் வந்து அவங்களுக்குள்ள உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன பயம் இருக்கும். ஒரு பிஸ்னஸில் உயர்ந்துட்டாங்களோ இல்லை ஒரு பெரிய லெவலில் அவங்க ஒரு பணக்காரங்களாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு எதிரிகள் இருப்பாங்க. அந்த எதிரிகளால் நம்மளுக்கு ஏதாவது ஆபத்து வருதோ என்னென்னு ஒரு சின்ன அச்சங்கள் வந்து அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி அச்சப்படுறவங்க எல்லாருமே இந்த முனீஸ்வரருக்கு ஒரு வேண்டுதல் வைப்பாங்க, மொட்டை போடுவாங்க, இல்லை அவங்களுக்கு பிறக்க போகிற குழந்தைக்கு அந்த பேர் வைப்பாங்க. இல்லைன்னா அந்த முனீஸ்வரருக்கு அவங்களால முடிஞ்சதை செய்வாங்க. ஆடு வெட்டுறது, கோழி வெட்டுறது, இந்த மாதிரி அவங்களால முடிந்ததை செய்வாங்க.
அப்படி செய்தால் அந்த பயம் நீக்கப்பட்டு அவர்கள் காக்கப்படுவார். அது இன்னைக்கு வரைக்கும் இந்த பாண்டி முனீஸ்வரர் அதை காத்து வருகிறார். குலத்தை காக்கும் தெய்வம் குலதெய்வம் என்பார்கள். இந்த பாண்டி முனீஸ்வரர் இன்னைக்கு வரைக்கும் அந்த குடும்பத்தையும், இந்த Madurai மண்ணுனாலே முனீஸ்வரர் அவ்வளோ ஃபேமஸ்ஸு. பாண்டி கோயில்னாலே எல்லாரும் வந்து அந்த பாண்டின்ற பேர் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அந்த பாண்டிய மன்னருடைய பேரோடைய சேர்ந்தது. அது ஒரு வெற்றி பெறக்கூடிய பேர். சினிமா படத்துலேயே நிறையா பாண்டியன் அப்படிங்கிறதெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த பாண்டியன்ற பேரை நீங்கள் உச்சரித்தாங்களே அது வெற்றிக்குரிய ஒரு பெயர். அப்படிப்பட்ட அந்த பாண்டி முனீஸ்வரர் ஒரு பிரத்யேக அபிஷேக காட்சி இது வந்து எல்லாருக்கும் அந்த கோயிலுக்கு போய் இதை பார்க்க கிடைக்கிறது அரிது. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக இந்த அபிஷேகத்தையும் இந்த ஆரத்தியையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த போய் வழிபடக்கூடிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதை பார்த்துக்கிட்டே நீங்கள் ஏதாவது ஒரு வேண்டுதல் பண்ணால் கூட நீங்கள் அந்த கோயிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பை பாண்டி முனீஸ்வரர் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். அப்படி சிறப்புமிக்க இந்த கோயிலோட பிரத்யேக வீடியோ நம்மளுக்கு கிடைச்சது. ஸோ அதை அந்த முனீஸ்வரருக்கு நம்ம நன்றி சொல்லணும். மறக்காமல் எல்லாரும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் எல்லாரும் வந்து இந்த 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 ஒரு முக்கியமான ஒரு அபிஷேக பூஜை இதை வந்து நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு அந்த முனீஸ்வரரால் உங்களுக்கு என்ன காரியம் நடக்க வேண்டியிருக்கோ அதெல்லாம் நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா 100% அவர் வந்து உங்களோட குறைகளை வந்து நிவர்த்தி பண்ணி வெற்றி பெற செய்வார். அப்படி சிறப்புமிக்க இந்த Madurai பாண்டி முனீஸ்வரர். நன்றி, வணக்கம்.